Good morning and welcome to the channel. இந்த சேனலோட பேக்ட்ராப் வந்து புருஷன் இல்லாத ஒரு பெண்மணி, அவங்க மனநிலை எப்படி, ஃபேமிலி எப்படி அவங்கள எடுத்துக்கிறாங்க, சொசைட்டி எப்படி பார்க்குறாங்க, பெற்றவங்க எப்படி அவங்கள மதிக்கிறாங்க, அந்த பெண்மணி பெத்த பிள்ளைங்க அவங்கள எப்படி மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்த அனுபவத்தை ஷேர் பண்ணுறாங்க. கொஞ்சம் பாருங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தாய் குலமே வாழ்க. See the video, please like, share and subscribe. Okay.
நம்மளை பெற்றவங்களும் மதிக்க மாட்டாங்க, நம்ம பெற்று போட்டதும் நம்மளை மதிக்காது. நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்காந்தா குத்தம், சிரிச்சா குத்தம். ஒவ்வொரு கட்டின புருஷன் இல்லைன்னா அந்த பொண்ணு அனாதை தாங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன். நம்மளை பெற்றவங்களும் மதிக்க மாட்டாங்க, நம்ம பெற்று போட்டதும் நம்மளை மதிக்காது. நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்காந்தா குத்தம், சிரிச்சா குத்தம். ஒவ்வொரு கட்டின புருஷன் இல்லைன்னா அந்த பொண்ணு அனாதை தாங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன். நம்மளை பெற்றவங்களும் மதிக்க மாட்டாங்க, நம்ம பெற்று போட்டதும் நம்மளை மதிக்காது. நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்காந்தா குத்தம், சிரிச்சா குத்தம். ஒவ்வொரு கட்டின புருஷன் இல்லைன்னா அந்த பொண்ணு அனாதை தாங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன். நம்மளை பெற்றவங்களும் மதிக்க மாட்டாங்க, நம்ம பெற்று போட்டதும் நம்மளை மதிக்காது. நின்னா குத்தம்.
என்ன சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு என்னமோ நான் கொஞ்சம் சூப்பர் சீனியர் சிட்டிசன், என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அது வில்லேஜில்னா சரியாக இருக்குமா தெரியல, ரூரல் சைடில். பட் சிட்டியில் இருக்கிற பெண்மணிக்கு அது அவ்வளோவா அப்ளை ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். Anyway, have your own understanding, your own perception. ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க, kindly like, share and subscribe. Thank you. God bless you all.